அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம கணுப்பிடி, தைப்பொங்கலுக்கு மறுநாள் பண்ணக்கூடிய கணுப்பிடி, அந்த இது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். கணுப்பிடின்றது வேறு ஒன்றும் இல்லைங்க. நம்ம கூட பிறந்தவங்களுக்கு, கூட பிறந்த அண்ணன் தம்பிங்களுக்கு நினச்சி நமக்கு அவங்களுக்கு நம்ம கணுப்பிடி வச்சு அவங்க நல்லா இருக்கணும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சி நம்ம கடவுளை கும்பிட்றதாங்க இந்த கணுப்பிடி. இது எப்படி கும்பிடணும்னா சொல்கிறேன் பாருங்கள். அதாவது நம்ம இதை வந்து நம்ம முதல் நாள் pongal அன்றைக்கி இப்போ சக்கரை pongal வைக்கிறோம்ல, அந்த pongal, அப்புறம் pongal அன்றைக்கி மீந்திருக்க சாதம், இதில் தாங்க பண்ணணும். புது சாதம் புது பொங்கலில் பண்ணக்கூடாது. அந்த சாதத்தை நம்ம எடுத்துக்கிட்டு அதுலேருந்து முதல்ல நம்ம சக்கரை pongal கொஞ்சம் எடுத்து வச்சுக்கணும் மறுநாள் கணுப்பிடிக்கு. அதே மாதிரி வெள்ளை சாதத்தை நல்லா 3 உருண்டையாக உருட்டி வச்சுக்கணும். அதை வந்து இது கலர் கலராக பண்ணுவாங்க இந்த சாதத்தை. எப்படின்னா மொதல் மஞ்சள் கலரில், அப்புறம் வந்து சிவப்பு கலரில் பண்ணுவாங்க, அப்புறம் தயிர் சாதம் பண்ணுவாங்க, அப்புறம் கருப்பட்டி இந்த சக்கரை பொங்கலை நம்ம எடுத்து வச்சுக்கணும். 4 வகை சாதம் கலர் கலந்து இதில் வந்து இப்போ pongal முதல் நாள் பண்ண pongal தாங்க. புது pongal அன்றைக்கெல்லாம் பண்ணக்கூடாது, எல்லாம் இது பழசு தான். ஏன்னா அண்ணன் வீட்டுக்கு பழைய சாதம் இருந்தாலும் நாங்கள் எங்களுக்கு அண்ணன் எங்களுக்கு பழைய சாதம் போட்டாலே போதும் அப்படின்றத குறிக்கிறது தான் இந்த பழசை வச்சு நாம் வந்து அவங்க கணுப்பிடி பண்ணுவாங்க. பிறந்த வீட்டில் வந்து இருந்து வந்து புகுந்த வீட்டுக்கு வந்த பொண்ணுங்க என்ன பண்ணுவாங்க, பிறந்த வீட்டில் அண்ணனுங்களை மறக்காமல் அண்ணன் வீடு நல்லா இருக்கணும், அண்ணன் பசங்க நல்லா இருக்கணும்னு பண்ணுறதுங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க இந்த இது. அதுவும் இந்த மாதிரி அந்த மறுநாள் பொங்கலுக்கு மறுநாள் பண்ணக்கூடிய இந்த கணுப்பிடியில் வீட்டில் என்ன பண்ணுவாங்க, பெரியவங்க என்ன பண்ணுவாங்க, வீட்டில் இருக்க மருமக மகளுக்கு எல்லாருக்குமே பெரியவங்க வந்து வாழ்த்து சொல்லுவாங்க. அந்த வாழ்த்து பாடல் ரொம்ப அருமையாக இருக்குங்க. சில சமயம் வீட்டில் வந்து இல்லை, இப்போ எல்லோரும் ஃபாரினில் இருக்காங்க, யாரும் என்ன பண்ண முடியாதுன்னும் போது இப்போ அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களும் வந்து அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் pongal அன்றைக்கி வாங்கிக்குவாங்க. எப்போவுமே நம்ம நல்ல நாள்னால் பெரியவங்க காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்குவோம். அதே மாதிரி தான் இவங்க இந்த கணுப்பிடி அப்போ என்ன பண்ணுவாங்க, வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்கும் நம்ம அந்த மஞ்சள் இந்த இலை இருக்கு பாருங்கள், மஞ்சள் இல்லை மஞ்சள் இருக்கும்ல, மஞ்சள் கொத்து, அந்த மஞ்சள் கொத்தில் ஒரு கொஞ்சம் மஞ்சளை கையில் உடச்சிக்கிட்டு அதை என்ன பண்ணுவாங்க, ஆசீர்வாதம் வாங்க வர பெண்களுக்கு நெத்தியிலையும் கன்னத்துலேயும் தடவி, அதே மாதிரி தாலியிலையும் அந்த மாங்கல்யத்துலேயும் அந்த மஞ்சளை வச்சு அவங்க ஆசீர்வாதம் பண்ணுவாங்கங்க. அந்த பாட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். நான் உங்களுக்கு எல்லாம் விளக்கமாக சொல்கிறேன். இந்த பதிவு போடணும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சந்தோஷத்துக்கு காரணம் என்னென்னா, அவங்க சொல்கிற அந்த வாழ்த்துக்கள், அவங்க பாடுற அந்த நாட்டுப்புற பாடல் ரொம்ப அருமையாக இருக்குங்க. இது எல்லாருக்குமே தெரியணும் அப்படின்றதுக்காண்டி தான் இந்த பதிவு போடுறேன். பாப்பம்மா இப்போ பதிவுக்கு போவோம். இப்போ வந்து நான் pongal அன்னைக்கு இருந்த நான் வச்சுருந்த அந்த கருப்பட்டி pongal கொஞ்சம் வச்சுருக்கிறேன். அதே மாதிரி முதல் நாள் இந்த சாதம் தான் வச்சுருக்கேன். 3 உருண்டை வச்சுருக்கேன். இப்போ இதில் மஞ்சள் கொஞ்சம் கலந்தால் மஞ்சள் ஆயிரும், இதில் கொஞ்சம் குங்குமம் கலந்தால் சிகப்பாயிரும், இதில் கொஞ்சம் தயிர் சாதம் கலந்துக்கிறேன், அவ்வளோதாங்க. இப்போ அதுக்கப்புறம் என்னென்னா, நம்ம வீட்டில் வந்து மாடி அப்பார்ட்மெண்ட்னா மொட்டை மாடியில் போய் நம்ம கிழக்கு பார்த்து இந்த ரெண்டு மஞ்சள் இலையை விரித்து அதில் கண்பிடி வைக்கணுங்க. சப்போஸ் இப்போ கீழே வீடுனா நம்ம பின்னாடி தோட்டத்தில் கூட நம்ம வைக்கலாம். தோட்டத்தில் கூட நம்ம தண்ணி தெளித்து கோலம் போட்டு அதுக்கு மேலே இலை வச்சு கரும்பு வச்சு வெத்தலை வச்சு பாக்கு வச்சு அப்புறம் நம்ம கணுப்பிடி வச்சு கடைசியில் என்ன பண்ணணும், கற்பூர ஆரத்தி காட்டி தீப தூபம்லாம் காட்டி ஆரத்தி எடுத்து முடிக்கணுங்க. இவ்வளோ இருக்குது. நம்ம அண்ணன் தம்பி, அண்ணன் குடும்பம் தம்பி குடும்பம் நல்லா இருக்கணும், பிறந்த வீடு குடும்பம் இருக்கணுன்றதுக்காண்டி பெண்கள் கொண்டாடுற ஒரு இதுங்க. நம்ம நார்த்தில் என்ன ரட்சபந்தன் கொண்டாடுவாங்க இல்லையா, வந்து கையில் இதுக்கு ராக்கி கட்டி விட்டு அவங்களுக்கு ஆரத்தி எடுத்து அவங்க பணம் கொடுப்பாங்க, அதை பத்திரமா வச்சுக்குவாங்க. அதே மாதிரி தான் இப்போவும். இப்போ என்ன ஆகிடுது, எல்லாருமே ஃபாரினில் இருக்கிறாங்க. எல்லாம் என்ன பண்ணுறாங்க, வீடியோ காலில் வந்து இந்த மாதிரி கோலம் போட்டு கணுப்பிடி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்க கூகுள் பே பண்ணிடுறாங்க. அப்படி ஆகிடுது. காலம் மாற மாற எல்லாம் மாறி போகுது. எப்படி இருந்தாலும் அந்த tradition மாறாமல் இருக்காங்களே, சனாதன தர்மம் அப்படியே இதாங்க சனாதன தர்மம். பரம்பரை பரம்பரையாக வழி வழியாக வர்றதை நம்ம இதை அழியாமல் பாதுகாக்கணுங்க. இந்த பொங்கல்லேருந்து இந்த பதிவை பாருங்கள், எல்லோரும் பாருங்கள். பார்த்துட்டு இந்த பாடலை நல்லா மனசில் பதிவு பண்ணிக்கோங்க. நம்ம வாழ்த்தும் போது நம்ம இப்படியே ஜென்ரலாக நம்ம வாழ்த்தலாங்க. நல்லா tamil தூய தமிழில் இருக்கும். இப்போ பார்க்கலாமா? இப்போ இந்த சாதத்தை வந்து கலர் சாதமாக நம்ம ஆக்கி நான் வச்சுருக்கேன். மஞ்சள் ஆக்குவோம், ஒன்று சிகப்பாக்குவோம். இங்கே பாருங்கள், கொஞ்சம் மஞ்சள் பிசைஞ்சு ஒரு உருண்டை வச்சுக்கிறேன். இதில் கொஞ்சம் குங்கும கரைச்சி தண்ணி ஊற்றிருக்கேன். பிசையும் போது கலர் மாறிடும். இப்படி பிசைஞ்சிங்கன்னா நல்லா மஞ்சள் ஆயிரும். இதை நல்லா பிடிச்சி வச்சுக்குவோம். இது மஞ்சள் சாதம், அந்த மஞ்சள் உருண்டைக்கு. இது வந்து குங்குமம். இது பாருங்க, குங்குமம் பிசையும் போது நல்லா சிகப்பாக வந்துடும். இதையும் ஒரு உருண்டை பண்ணி வச்சுக்குவோம். அப்புறம் தை சாதத்துக்கு ஒன்று, அவ்வளோதான் சக்கரை pongal. இங்கே பாருங்கள், மஞ்சள் போட்டு குங்குமம் போட்டு ரெடி பண்ணியாச்சு. 4 வகை சாதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ கனிப்பிடி போட நம்ம ரெடி ஆயிடுவோம். மாடிக்கு கொண்டு போனாலும் சரி, நீங்கள் புழக்கடைக்கு கொண்டு போனாலும் சரி, அது உங்கள் விருப்பம். எல்லாம் செட்டாக நம்ம எடுத்து வச்சுக்கணும். ஒரு தட்டில், பெரிய தாம்பால் தட்டில் என்னென்ன தெளிக்க தண்ணி, கோலம் போடுறதுக்கு இலை, வெத்தலை பாக்கு, பழம், கரும்பு, தீப தூப ஆராதனைகள், அதுக்கப்புறம் இந்த 4 இதுவும். இதை நம்ம பெரியவங்க எப்படி வாழ்த்து சொல்லுவாங்க போது பெரியவங்ககிட்ட ஆசீர்வாதம் போகணும்ல, அந்த ஆசீர்வாதம் பண்ணும்பொழுது அவங்க எப்படி பண்ணுவாங்க, கையில் ஒரு மஞ்சளை வச்சுக்குவாங்க. எந்த மஞ்சளாவது இல்லைன்னா இந்த மஞ்சள் கிழங்குல இருக்க மஞ்சள், இல்லை கையில் விரலி மஞ்சள், பிடி மஞ்சள் எது வந்தாலும் வச்சுட்டு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. நம்ம மாங்கல்யத்தை தொட்டு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. உச்சியில் குங்குமம் வைக்கிறோம்ல, அங்கேயும் தொட்டு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அந்த பாட்டை நம்ம இப்போ பார்ப்போமா? எவ்வளோ அருமையாக அந்த பாட்டு இருக்குது பாருங்களேன். எப்படி பாருங்கள், தாயோடும் தந்தையோடும் சீரோடும் சிறப்போடும் அண்ணனோடும் தம்பியோடும் அப்படின்னு சொல்லிட்டு சில இடத்துல வந்து 4 லைன் மட்டும் பாடி சுருக்கமாக முடிச்சிருவாங்க. சில இடத்துல சில வந்து இது பெரிய ஃபுல் பாட்டு இருக்குது. சில பேர் என்ன பண்ணுவாங்க, இப்போ எனக்கு தெரிஞ்சு இப்போது லேட்டஸ்ட்டாக இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, 4 லைனோட முடிச்சிடுறாங்க. தாயோடும் தந்தையோடும் சீரோடும் சிறப்போடும் அண்ணனோடும் தம்பியோடும் செல்ல பெண்ணா எப்போதும் வீட்டுக்கு வந்து போயிட்டு இருக்கணும். அதாவது இப்போ புகுந்த வீட்டிலேருந்து பிறந்த வீட்டுக்கு வர்றாங்கல்ல, கணுப்பொங்கல் வீட்டில் வச்சுட்டு அம்மா வீட்டில் அன்றைக்கி வந்து மாட்டுப் பொங்கல் அன்றைக்கி அம்மா வீட்டில் தான் வந்து சாப்பிடுவாங்க பெண் குழந்தைகள். அப்போது அந்த மாதிரி வந்து பார்க்கும்போது அவங்க அம்மா அந்த பெண்ணுக்கு ஆசீர்வாதம் எப்படி பண்ணுவாங்க, அம்மா பெண்ணுக்கு பண்ணுற ஆசீர்வாதம் தாயோடும் தந்தையோடும் சீரோடும் சிறப்போடும் அண்ணனோடும் தம்பியோடும் செல்ல பெண்ணாக எப்போதும் வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வாழ்த்துவாங்க. இது இன்னொரு இதனுடைய பெரிய பாடல் இருக்குது, அதை பார்ப்போமா? பேரோடும் புகழோடும் பெருமையோடும் கீர்த்தியோடும் சிறுவயதில் தாலி கட்டி பெரியவளாகி பிள்ளைகள் பெற்று கொண்டவன் மனமகிழ்ந்து தையல் நாயகி போல தொங்க தொங்க தாலி கட்டி தொட்டிலும் பிள்ளையுமாக மாமியார் மாமனார் மெச்ச நாத்தனாரும் மாமியாரும் போற்ற பிறந்த வீட்டு பெருமை விளங்க பெற்ற பிள்ளைகள் ஆயுள் ஓங்க உற்றார் உறவினரோடு புத்தாடை புதுமலர் சூடி புதுமாப்பிள்ளை மருமகளோடு புது புது அர்த்தம் பெருகி ஆள் போல் தழைத்து அருகு போல் வேரோடி என்றென்றும் வாழ்வோம், எப்போதும் சிரித்த முகத்தோடு இருக்கணும், சிரித்த முகத்தோடு வாழணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி பாருங்கள் இந்த பாட்டு, எவ்வளோ அந்த நாட்டுப்புற அந்த பாட்டில் வந்து அந்த காலத்தில் பெரியவங்க அந்த பாட்டை எழுதி வச்சுருக்காங்க பாருங்களேன். அந்த அதாவது பெண் பிறந்து புகுந்த வீட்டுக்கு போய் எப்படி எப்படி இருக்கணும் அப்படின்றத அழகாக தெளிவாக எளிய நடையில் புரிகிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரொம்ப அருமையான பாட்டுங்க. இதை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நான் உங்களுக்கு கீழே போட்டு விட்றேன் இந்த பாட்டு. கண்டிப்பாக வீட்டில் பெரியவங்க இருந்தாலும் இந்த பழக்கம் இல்லாமல் இருந்தால் கூட நீங்கள் வந்து பெரியவங்க இந்த சின்னவங்களை இந்த மாதிரி வாழ்த்தலாம். அந்த மாதிரி அவங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பெரியவங்களோட ஆசீர்வாதம் ரொம்ப முக்கியம் இல்லையாங்க. அதனால் இதை நம்ம இதை மேலே கொண்டு போகிறதுக்கு முன்னாடி பெரியவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். பெரியவங்க ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு வாழ்த்திட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம மேலே கொண்டு போய் இதை நம்ம காக்காவுக்கு வைக்கணும். அப்போ ஒரு பாட்டு இருக்குது, அதுவும் ரொம்ப அருமையான ஒரு பாட்டு, நாட்டுப்புற பாட்டு. இப்போ நம்ம மேலே கொண்டு போவோமா? எல்லாத்தையும் மேலே கொண்டு போவோம். மேலே வந்தாச்சு. மாடி கிழக்கு பக்கம் பார்த்து நம்ம ஒரு செவத்து ஓரமாக, ஏன்னா இலை பறக்காமல் இருக்குது, நல்லா தண்ணியை தெளிச்சுக்கிறோம். தண்ணி தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கோலம் போடுவோம். ஏதாவது ஒரு கோலம், உங்களுக்கு எந்த கோலம் வருதோ அந்த கோலம் போடுங்க. அப்படி நம்ம 2 இலை வைக்கணும். அவ்வளோதாங்க, கோலம் போட்டாச்சு. இப்போ நம்ம இந்த இலையை வைப்போம். கிழக்கு பார்த்து இப்படி 2 செட்டு இப்படி வச்சுக்குவோம். ஒன்று மேலே ஒன்று வச்சுட்டு நம்ம இந்த சாதத்தை வைப்போம்.
இங்கே பாருங்கள், இப்போ எல்லாம் நம்ம செட் பண்ணி வச்சுட்டோம். 2 இலை விரிச்சிருக்கோம். வெத்தலை பாக்கு, இந்த பக்கம் ஒரு கரும்பு, இந்த பக்கம் ஒரு கரும்பு. காற்றுக்கு இலை பறக்காமல் இருக்கிறதுக்கு அப்படி வச்சிட்டோம்னா பறக்காது. எல்லாம் ஆரத்தி தீப தூபம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ கணு பிடிக்கிறது. இந்த கணு வந்து இங்கே பாருங்கள், 3 4 உருண்டை வச்சுருக்கேன். ஒவ்வொன்றும் ஒத்தப்படியாக வைக்கணும். ஒவ்வொன்றுத்துலையும் 7 7 சின்ன சின்னதாக நம்ம குட்டி குட்டியாக வடாங்க வைக்கிற மாதிரி வைக்கணும். 7 7, இதில் 7, இதில் 7, தயிர் சாதம் 7, சக்கரை pongal 7. இப்போ நம்ம சிவப்பு சாதத்தில் மொதல் வைப்போம். நல்லா பார்க்கவே அழகாக இருக்க மாதிரி வைப்போம். இங்கே பாருங்க, 1 2 3 4 5 6 7 வச்சுட்டோமா? 7 ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் மஞ்சளில் ஒரு 1 2 3 4 5 6 7. 7 இல்லை 9 வைக்கலாம். நம்ம 7 வைப்போம். 7 வச்சாச்சு. மஞ்சளில் 7 வச்சாச்சு. ஒரே சைஸில் பார்க்கவும் அழகாக இருக்கணும் இல்லைங்க. எது பண்ணாலும் அழகாக பண்ணுவோம். அதுக்கடுத்து உங்களுக்கு தயிர் சாதம். அடுத்து கருப்பட்டி pongal. நான் கருப்பட்டி pongal தான் வச்சேன். அதனால் கருப்பட்டி pongal, சர்க்கரை pongal எது வேணாலும் வைக்கலாம். 2 3 4 5 6 வச்சிருவோம். 7 சரியாக இருக்கா? ஓகே. இப்போ அடுத்து தயிர் சாதம். இப்போ தயிர் சாதத்துக்கு 7 7 வச்சுட்டோமா? அழகாக இருக்குது பாருங்கள். இதுதாங்க கணுப்பிடின்றது. இப்படி நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இது என்னென்னா பழைய சாதத்தில் வைக்கிறதுனுடைய இது என்னென்னா, முதல் நாள் பொங்கலுக்கு பண்ண பழைய தான் பண்ணணும். ஏன்னா அண்ணன் வீட்டுக்கு வந்தாலும் அண்ணா உங்கள் வீட்டில் எனக்கு பழைய சாதம் இருந்தாலும் போதும்னா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி நம்ம வந்து கடவுளுக்கு கும்பிட்றது இது. அதனால் புது சாதத்தில் பண்ணக்கூடாது. pongal அன்னைக்கு வச்ச பழைய pongal தான், பழைய சாதத்தை தான் நம்ம வந்து கணுப்பிடி பிடிக்கணுங்க. இப்போ இந்த கணுப்பிடியோட பாட்டு பார்ப்போமா? ஆக்சுவலாக அந்த கணுப்பிடி வச்சுக்கிட்டே தான் அந்த பாட்டு பாடணும். நான் வந்து கணுப்பிடி வச்சு முடிச்சதுக்கப்புறம் பாடுறேன். ரொம்ப அருமையாக இருக்கும் பாருங்கள்.
பாட்டு பாருங்க. காக்கா பிடியும் கணுப்பிடியும் கனிவாக நானும் வச்சேன், மஞ்சள் இலையில் பரப்பி வச்சேன், மகிழ்ச்சி பொங்க பிரித்து வச்சேன், காக்காவிற்கும் குருவிக்கும் கல்யாணம் சொல்லி வச்சேன். அதாவது காக்கைக்கும் குருவிக்கும் கல்யாணம்னு சொல்லி வச்சேன், கலர் கலராக சாதம் வச்சேன், கண்டிப்பாக கரும்பு வச்சேன், அண்ணன் தம்பி குடும்பம் எல்லாம் அமக்கலமாக வாழ வச்சேன், இனிப்பு புளிப்பு தேங்காய் சாதம் இதயத்தோடு எடுத்து வச்சேன், கூட்டு வச்சேன் கூவி வச்சேன், கூட்டு குடும்பம் கேட்டு வச்சேன், பார்த்து வச்சேன் பரப்பி வச்சேன், பச்சை இலையில் நிரப்பி வச்சேன், கற்பூரம் ஏற்றி வச்சேன், கடவுளை நான் வணங்கி வச்சேன், ஆரத்தி எடுத்து வச்சேன், ஆண்டவனை துதித்து வச்சேன். பாருங்கள், இவ்வளோ அருமையான பாட்டு பாருங்கள். நம்ம கூட்டு குடும்பத்துக்கு சூப்பரான ஒரு பாட்டு. இந்த பாட்டு நான் டிஸ்கிரிப்ஷனில் போட்டு விட்றேன். நீங்கள் இந்த கண்ணு மேலே வைக்கும்போது இந்த பாட்டு பாடுங்க. அண்ணன் தம்பி குடும்பங்களும் நல்லா இருக்கணும், எல்லாருமே நல்லா இருக்கணும். நம்ம அந்த கண்ணு வந்து காக்காய்க்கு வைப்போங்க. இப்போ கடைசியாக நம்ம என்ன பண்ணோம், தீப தூப ஆராதனை காட்டிட்டு ஆரத்தி எடுத்து முடிக்கணும். அவ்வளோதாங்க.
அவ்வளோதாங்க. தீப தூப ஆராதனை நம்ம இப்படி காட்டிட்டு எல்லோரும் நல்லா இருக்கணும், பேரோடும் புகழோடும் உலகத்தில் இருக்கவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சி நம்ம பண்ணுவோம். எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு போடுவோம். நம்ம பேரோடும் புகழோடும் பெருமையோடும் கீர்த்தியோடும் என்றென்றும் சந்தோஷமாக எப்போதும் சிரித்த முகத்துடன் வாழ்வோம். எல்லாரும் நல்லா இருக்கணும். எல்லாருக்கும் மாட்டுப்பொங்கல் வாழ்த்துக்கள். கடைசியில் ஆரத்தி எடுத்து அண்ணமார்களுக்கு திருஷ்டி கழிச்சிடலாம். அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.